ஹாய், லாஸ்ட் வீக் ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருந்தேன். துளிர் நேச்சுரல்ஸ்லேருந்து பெயின் ரிலீஃப் ஆயுர்வேதிக் ஆயில் தான் வாங்கி எங்கள் அப்பா அம்மாவுக்கு கொடுத்து அதை யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நிறைய பேர் கமெண்ட்ஸ்லேயும் டிஎம்ஸ்லேயும் கேட்டிருந்தது பார்த்தீங்கன்னா, இது உண்மையாகவே பெயின் ரிலீஃப் ஆகுதா, இது சேஃபாக, எப்படி யூஸ் பண்ணுறது, எங்கே வாங்குறது அப்படின்னு தான். ஸோ அதுக்கான வீடியோ தான் இது. ஸோ இந்த ஆயில் எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, முட்டி வலி, முதுகு வலி, பேக் பெயின், அப்புறம் வந்து muscle pain, arthritis, joint pain எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். இது 100% சேஃபானு கேட்டிருந்தீங்க. இது 100% ஆயுர்வேதிக் முறையில் நேச்சுரலாக தயாரிக்கிறதுனால எல்டர்லி பீப்புளுக்கு பயம் இல்லாமல் யூஸ் பண்ணலாம். அவங்க மட்டும் இல்லை, நம்ம கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதை எப்படி யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 5 ml எடுத்துக்கோங்க. ஜென்டலாக எங்கே வலி இருக்கோ அங்கே மசாஜ் பண்ணி விடுங்க. ஒரு 5 to 10 மினிட்ஸில் நல்லா இமீடியட்டான ரிலீஃப் கிடைக்கும். அது காலையில் நைட்டுன்னு 2 வேளை தேய்க்கணும். இதே வாரத்துக்கு ஒரு 2 வாரத்துக்கு கண்டினியூ பண்ணிங்கன்னா பெயின் உங்களுக்கு கிராஜுவலாக ரெடியூஸ் ஆகிறதா கண் கூட பார்க்கலாம். இதுதான் வந்து என் பேரண்ட்ஸ் யூஸ் பண்ணிட்டுருக்காங்க. ஸோ நல்லா இருக்குன்னு சொன்னதுனால நான் வந்து அவங்களுக்கு ஒன்று ஒன்றும், எனக்கு பேக் பெயின் இருக்கிறதுனால அடிக்கடி வரும். ஸோ அவங்க எனக்காக ஒன்றும் அப்படி சொல்லி வாங்கியிருக்கேன் இந்த தடவை. ஸோ இது அவங்களுக்கு நான் போகும்போது கொடுப்பேன். இது வந்து நான் யூஸ் பண்ணுறதுக்கு. இந்த ஆயில் எவ்வளோ ப்ரைஸ் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இது வந்து 100 ml வந்து 320 ருபீஸ். ஸோ இது எங்கெல்லாம் கிடைக்கும்னா, இவங்களோட அஃபிஷியல் வெப்சைட்டான www.tulirnaturals.comன்ற வெப்சைட்லையும் நீங்கள் வாங்கிக்கலாம். அமேசானில் டாப் செல்லராக இருக்குது. ஸோ நீங்கள் அமேசானில் கூட வாங்கிக்கலாம். நீங்கள் ஆர்டர் பண்ணி உங்களுக்கு 3 to 4 டேஸில் உங்களுக்கு டெலிவரி பண்ணிடுவாங்க. நீங்கள் வழியில் இருக்கிற உங்கள் பேரண்ட்ஸ்க்கு இந்த Tulir naturals ayurvedic pain relief ஆயிலை வாங்கி கொடுத்து பாருங்கள். கண்டினியூஸாக ஒரு 2 வீக்ஸ் ட்ரை பண்ணி எப்படி இருக்குது, வலி குறைஞ்சிருக்கா இல்லையான்னு கமெண்ட்ஸ்லையும் ஃபீட்பேக்கையும் சொல்லுங்கள். ஸோ இந்த மாதிரி இன்னொரு வீடியோவில் வந்து பார்க்குறேன். அது வரைக்கும் பை.